அனைவருக்கும் வணக்கம். நல்ல சொசைட்டியில் வாழணுங்கிறதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசிட்டு இருக்கேன். திமுக அமைச்சர்கள் தொடர்ச்சியாக சர்ச்சையில் சிக்கிட்டு இருக்க இந்த டைமில் இப்போ புதுசாக ஒரு அமைச்சர் சிக்கியிருக்காருங்க. லாஸ்ட் ஒரு ஒரு வாரத்தில் மட்டுமே நம்ம வந்து ponmudi சிக்கினதை பார்த்தோம். ஏவா வேலு, சேகர் பாபு அப்படின்னு ஒரு ஒரு வாரமாக திமுக அமைச்சர்கள் மாற்றி மாற்றி ஏதோ ஒரு சர்ச்சையில் சிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் இப்போ சிக்கியிருக்க அமைச்சர் அப்படின்னா சிறு மற்றும் குறு தொழில் அமைச்சர் thamo anbarasan உடைய பேர் அப்படிங்கிறது இதில் அடிப்படுது. ஃபர்ஸ்ட் என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிடுறேன். சென்னை நந்தம்பாக்கம் பகுதியை சேர்ந்தவர் சரவணன். இவர் வந்து தமிழ்நாடு சிறு மற்றும் குறு தொழில் முன்னேற்ற பேரவையோட தலைவராக இருக்காரு. ஸோ இவரோட வீட்டில் தாக்குதல் அப்படிங்கிறது நடந்திருக்கு. சரவணனையும் தாக்கியிருக்காங்க. இது போக சரவணனுடைய சகோதரி, மனைவி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பெண்கள் உட்பட மூணு பேரை தாக்கியிருக்காங்க. வீட்டையும் அடிச்சு உடைச்சிருக்காங்க. என்னத்துக்காக இந்த தாக்குதல் நடந்தது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டு அசம்பிளியில வந்து பட்ஜெட் அப்படிங்கிறத தாக்கல் பண்ணாங்க. ஸோ அதுல வந்து இந்த சிறு தொழில் குறு தொழில் செய்கிறவங்களுக்காக நாங்கள் நிறைய விஷயங்களை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறை அமைச்சராக இருக்கக்கூடிய thamo anbarasan வந்து ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டாங்க. நாங்கள் வந்ததுக்கப்புறம் இவ்வளவு வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த நாலு வருஷத்துல கொண்டு வந்திருக்கோம், இந்த பட்ஜெட்ல கூட பாருங்க இவ்வளவு விஷயங்களை வந்து நாங்கள் ஒதுக்கியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. பட் இதுக்கு விமர்சனமா இப்போ ஒரு பட்ஜெட் அப்படிங்கிறது வெளியாகுது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன, கெட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு எல்லாருமே எடுத்து பேசுறது அப்படிங்கிறது இயல்பான விஷயம்தான். நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு பட்ஜெட்டை கொண்டு வந்தா கூட இங்க எடுத்து பேசுவோம், அதுல என்ன பாசிட்டிவ் இருக்கு, இல்ல தமிழ்நாட்டுக்கு என்ன நெகட்டிவ் இருக்கு அப்படிங்கிற விஷயம் எடுத்து பேசுறது தானே. ஸோ அதே மாதிரி இது சம்பந்தமா இந்த சிறு மற்றும் குறு தொழில் சம்பந்தமா என்ன இங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த இந்த சரவணன் வந்து எடுத்து மீடியாவில் பேச ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம இப்போ பொதுவாக பேசுறோம் அப்படின்னா அதுல இது பாசிட்டிவ் இதுல நெகட்டிவ் அப்படின்னு நம்ம பேசிட்டு போயிடுவோம். பட் அந்த துறைக்குள்ளேயே இருக்கிறதுனால சரவணன் அவர்களுக்கு அந்த பட்ஜெட்ல எதுவுமே கிடையாது. சிறு மற்றும் குறு தொழில் செய்யக்கூடியவங்களுக்காக இவங்க எதுவுமே பண்ணல, ஒரு மானியம் ஒதுக்கல, ஒரு முன்னேற்றத்துக்காக எந்த வழியும் பண்ணல அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்து அதை பத்தி ரொம்ப மைக்ரோவா தெரிஞ்சதுனால ரொம்ப டீட்டெயில்டா இவங்க எந்த அளவுக்கு தப்பு பண்ணியிருக்காங்க, பட்ஜெட்ல ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற விஷயத்த அவர் வந்து மீடியாவில் போயிட்டு நிறைய இடங்கள்ல பேசியிருக்காரு. ஸோ இதனால ஒரு ப்ரெஷர் அப்படிங்கிறது அந்த துறை அமைச்சராக இருக்கக்கூடிய thamo anbarasan உக்கு கிரியேட் ஆயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு குண்டர்கள் டீம் வந்து இப்போ சரவணனுடைய வீட்டை தாக்கியிருக்காங்க. அவரை மட்டும் தாக்கலங்க, அவருடைய தங்கச்சி, அவருடைய மனைவி எல்லாரையுமே மோசமா தாக்கி அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய மனநிலை அப்படிங்கிறத பாருங்க. திமுக நபர்கள் இப்போ யார் சொல்லி நமக்கு இது இவங்க தான் thamo anbarasan சொல்லி தான் இவங்க வந்தாங்க அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் நமக்கு தெரியுது இல்லை என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது இல்லை. வந்தது திமுக காரங்க அப்படின்னு தெரியுது. யாரு சொல்லி வந்திருந்தா என்ன, இல்லை அன்பரசன் சொல்லி வரல, வேற யாரோ ஒரு கீழே இருக்கக்கூடிய ஒரு நபர் சொல்லி வந்திருந்தா கூட அது எவ்வளவு பெரிய குற்றம் இருக்குன்னா விமர்சனம் பண்றாரு அப்படின்னா அதுல இல்ல அவர் பொ சொல்றது பொய் அப்படின்னா பொய்ங்கிறத இவங்க எக்ஸ்போஸ் பண்ணணும். இவங்கள்ட்ட இல்லாத மீடியாவா இல்லப்பா, இந்த தமிழ்நாடு சிறு மற்றும் குறு தொழில் முன்னேற்ற பேரவையோட தலைவராக இருக்கக்கூடிய சரவணன் சொல்றது எல்லாமே பொய் அப்படின்னு இவங்கள்ட்ட உண்மை இருந்தா உண்மையை எடுத்து பேசியிருக்கணும். அதை விட்டுட்டு அவருடைய வீட்டுக்கு ஆரம்பிச்சு இதை மாதிரி பெண்களை அசிங்கப்படுத்துகிற விஷயம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஆனால் இவங்க என்ன பேசுவாங்க அப்படின்னா கருத்துரிமை, கருத்து சுதந்திரம் அப்படின்லாம் பேசுவாங்க. மத்திய அரசு வந்து எங்கள் கழுத்தை நெ நெரிக்குது, எங்களை பேச விட மாட்டேங்குது அப்படின்னு இவங்க பேசுவாங்க. பட் ஒரு பட்ஜெட் பற்றி டிஸ்கஷன் அப்படிங்கிறது எல்லாரும் பண்ணக்கூடிய விஷயம் தாங்க. நிர்மலா சீதாராமன் ஒரு பட்ஜெட் டிஸ்க கொண்டு வராங்க அப்படின்னா இங்கே என்ன கிழி போட்டு கிழிக்கிறோம், என்னென்ன நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்குது, என்னென்ன பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்குன்னு பாசிட்டிவாக இருக்க பாயிண்ட்ஸை கூட இங்கே நெகட்டிவாக எடுத்து பேசுகிறோம்ல. அப்படிங்கிறப்போ அவங்க அவங்களுக்கு ஒரு சட்டம், இங்க நீங்க அசம்பிளியில கொண்டு வர ஒரு பட்ஜெட் அப்படின்னா அதுக்கு ஒரு வேற சட்டமா, அதுல தப்பு இருக்குன்னா தப்பு இருக்குன்னு எடுத்து பேசுவாங்க தானே. ஆனா பேசவே கூடாதுன்னு இப்படி சொல்றது அந்த விஷயம் அந்த மனநிலை இருக்குல்ல. இந்த அமைச்சர்கள் இந்த அரசு வந்து எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்கவே முடியல. தொடர்ச்சியா அமைச்சர்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல சர்ச்சையில மாட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒண்ணு பெண்கள் சம்பந்தமான விஷயமா இருக்கு, இல்ல ரவுடி சம்பந்தமான விஷயமா இருக்கு, இல்ல எதிர்த்து பேசினா, இல்ல நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களையும் இதை மாதிரி பண்ண ஆரம்பிச்சா இங்க எல்லாருமே தமிழ்நாட்டுல அமைதியா தான் இருக்கணும், வாயை மூடிக்கிட்டு தான் இருக்கணும். இவங்க எது வேணாலும் பேசுவாங்க, எது வேணாலும் செய்வாங்க, ஆனா விமர்சனமே செய்யக்கூடாது அப்படிங்கிறது. அப்புறம் என்னத்துக்கு சுதந்திரம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு, கருத்துரிமை அப்படிங்கிற விஷயத்த அப்புறம் என்னத்துக்கு நீங்க தான் ஆக்சுவலா ஆரம்ப காலகட்டத்துல தான் அதிகமா இந்த கருத்துரிமையை பத்தி பேசுவீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் என்னத்துக்கு பேசுனீங்க? ஆனா மத்தவங்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப சரவணன் என்ன பண்ணிட்டாரு, ஏன் இந்த அளவுக்கு அவரை தாக்கியிருக்கீங்க, ஏன் அவங்க வீட்டில் இருந்த பெண்களை தாக்கியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் கண்டிப்பா பதில் அப்படிங்கிறது கிடைச்சே ஆகணும். இந்த விஷயத்தை பத்தி யாருமே வெளியில பேசல அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை நம்ம வாய்ஸ் அவுட் பண்ண வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த சரவணனுக்கு ஆதரவா இந்த நேரத்தில் நிற்க, ஏன்னா அவர் வந்து எதுவும் தப்பா சொல்லிடல, மீடியாவில் வந்து இந்த மாதிரி பட்ஜெட்ல இவ்வளவு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்காக அரசுக்கு எதிராக பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டை தாக்கியிருக்கிறது, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை தாக்கியிருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது ஏத்துக்கவே முடியாத விஷயம். உண்மையா நாளுக்கு நாள் திமுக அமைச்சர்களுடைய அந்த அராஜகம் அப்படிங்கிறது எல்லை மீறி போயிட்டு இருக்குங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து பேசுறோம். இந்த அமைச்சர் அங்க என்னன்னா ரவுடி கூட தொடர்பு வச்சுட்டு ரவுடி கிட்ட சண்டையை போட்டு அவரை கடத்தி வச்சுட்டு இருக்காரு. இன்னொரு அமைச்சர் எங்கேயோ எயிட்டீன் பிளஸ் வெப்சைட்ல இருந்து ஒரு கண்டென்ட்டை படிச்சுட்டு வந்து பொது மேடையில சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு அமைச்சர் ஹிந்தி பாட்டை எடுத்து அசிங்கமான பாட்டை எடுத்து பாடிட்டு இருக்காரு. இப்போ இந்த அமைச்சர் அவர் கட்டுப்பாட்டில் வரக்கூடிய இந்த நபரோட வீட்டில் வந்து பெண்கள் அப்படிங்கிறவங்க தாக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறப்போ இது சம்பந்தமா கண்டிப்பா வாய்ஸ் அவுட் எல்லாருமே வாய்ஸ் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். ஸோ இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.